வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பூத் வாரியாக பணியாற்றுறதுக்கு டிவிகேயில் ஆட்கள் முதல்ல இருக்காங்களா? அதுக்கான கிளாஸஸ் முறையாக நடந்திருக்கா?
சார், இந்த பூத் நிர்வாகிகள் கூட்டம் வந்து எங்களோட கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே ஒவ்வொரு கூட்டமாக ஆலோசனை கூட்டமும் பயிற்சி பட்டறை கூட்டமும் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் Vijay Vijay Vijay, T V K T V K T V K. ஆனால் இதெல்லாமே ஓட்டா மாறி உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெ விஜயை முதல்வர் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
நூறு சதவீதம் சார். அதனால தானே எல்லாருமே பாருங்க, கழகத்தின் மூத்த தலைவர், அரசியல் அனுபவம் கொண்ட இதனோட செய்திகளை சொல்ல முடியும்
ஒரு பழமை வாய்ந்த கட்சி, ஒரு இருபது வருஷம் கட்சி வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணால் நீங்கள் அதை தான் வெட்ட வெளிச்சம் போட்டு மேடைகளில் பேசுகிறாங்க. இப்போ கடந்த ஒரு வருஷத்தில் டிவிகேனுடைய வெட்ட வெளிச்சம் பண்ணி பேசுகிறீங்க. ஆனால் ஆரம்பித்த ஒரு வருஷத்துலேயே நிர்வாகிக்கிட்டே வாங்குறீங்கன்னா உங்களை ஆட்சி கட்டில் அமர வச்சா என்ன நடக்கும்?
சார். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நிர்வாகிகிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க, அதற்கான ஆதாரம் யாருக்கிட்டுமே இல்லை.
உங்களுடைய கட்சி தலைவர் விஜய் முன்னாடி சொன்னது என்னன்னா, எனக்கு போஸ்டர் ஒட்டினவங்களும் எனக்கு அங்கே இருந்த பதவிகளில் இருந்த மன்றத்தில் இருந்தவங்களுக்கு தான் பதவிகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னைக்கு அப்படியே மாற்றா மாற்று கட்சியிலேருந்து வரவங்களுக்கு உயரிய பதவிகள் கொடுத்து வழி நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களோட கட்சி பார்த்தீங்கன்னாக்கா அடிமட்ட தொண்டர்கள்.
தக்கார் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில் தவெகவினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் ஆசியா மகேந்திரன் நம்மோடு இணைந்திருக்கின்றார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு தவெகவினுடைய நிலை என்ன, நிலைப்பாடு என்ன? கட்சியில ஏராளமான மாற்று கட்சிகள் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு பதவி கொடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன?
கட்சி வந்து பலமாக இருக்குது சார், மென்மேலும் பலமாக இருக்குது. கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக உருவாகி ஒரு மாபெரும் பெரிய சக்தியாக எழுபத்தி ஏழு வருடங்களாக ஆட்சி செய்த திமுக அரசால கூட ஒன்றும் செய்ய முடியாத கட்சியாக எங்களோட கட்சி வந்து உருவாகி இருக்கு.
உங்களுடைய கட்சி தலைவர் விஜய் முன்னாடி சொன்னது என்னன்னா, எனக்கு போஸ்டர் ஒட்டினவங்களும் எனக்கு அங்கே இருந்த பதவிகளில் இருந்த மன்றத்தில் இருந்தவங்களுக்கு தான் பதவிகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னைக்கு அப்படியே மாற்றா மாற்று கட்சியிலேருந்து வரவங்களுக்கு உயரிய பதவிகள் கொடுத்து வழி நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களோட கட்சி பார்த்தீங்கன்னாக்கா அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து அவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய பதவிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. முறைப்படியாக எங்களோட வெற்றி தலைவர் வந்து அறிவிச்சிருக்காங்க.
கூட்டணி கட்சிக்காக வந்து இன்னும் முறையாக வந்து அறிவிக்கல. அவர் வந்து எங்கள் தலைவர் தான் வந்து முழு முடிவையும் எடுத்து அவர் வந்து அறிவிப்பார். அதை வந்து ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் எதிர்பார்க்கலான்றது எங்கள் பொ கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் விவகாரம் வந்து பதவி வந்து அவரோட முதல் பொதுக்குழு கூட்டத்திலே அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த பதவிகள் இந்த இது வந்து எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. கூட்டணி கட்சிகள் யார் யார் வராங்க, யார் யார் போகிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்கன்றது எல்லாமே முடிவு செய்து எங்களுடைய அடிமட்ட தொண்டர்கள், ரசிகர்கள், இப்பொழுது கழக நிர்வாகிகள் எல்லாருக்குமே சமமான வாய்ப்புகள் வந்து வழங்கப்படும். இது வந்து நிரந்தரமான பதவிகள் கிடையாது, இன்னும் வந்து சேரும்.
இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் Vijay Vijay Vijay, T V K T V K T V K. ஆனால் இதெல்லாமே ஓட்டா மாறி உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெ விஜயை முதல்வர் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
நூறு சதவீதம் சார். அதனால தானே எல்லாருமே பாருங்க, கழகத்தின் மூத்த தலைவர், அரசியல் அனுபவம் கொண்ட ஐயா செங்கோட்டையன் அவர்களே எங்களோட வெற்றி தலைவர், மிகவும் நன்மதிப்பு கொண்டவர், நல்ல எண்ணம் கொண்டவர், நற்செயல்கள் வந்து அதிகமாக செய்கிறாருன்றதுக்காகவே அவரே வந்து எங்களோட தளபதி அவர்களோட வெற்றி கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து எங்கள் கழக தலைவர் தான் வந்து நாளைய முதல்வர் என்றும் அவருக்கு கீழே தான் நாங்கள் எல்லாருமே வேலை செய்வோம் என்றதையும் அவர் ஏற்றுக்கிட்டு அவர் வேலை செய்கிறார். இதுவே ஒரு பெரிய உதாரணம்
செங்கோட்டையன் அஇஅதிமுகலேயே எதுவும் பண்ண முடியல அப்படின்றதுனால தான் வெளியே வந்தார். அவரை வந்து நீங்க வச்சுக்கிட்டு அதை வந்து பெருசா பேசுறீங்க அப்படின்றது மாற்று கட்சிகள் எல்லாமே வந்து பேசுறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். ஐயா செங்கோட்டையன் அவர்கள் அவருக்கு பேருக்கு ஏற்ற மாதிரியே அவரோட ஏரியாவில் வந்து அவரோட கோட்டையில் அவர் தான் தலைவர். எனக்கா ஒன்பது முறை அவர் வந்து சட்டமன்ற தொகுதியில் வந்து அவர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ அதுலேயே மக்களுக்கே தெரியும் அவர் என்ன மாதிரி ஒரு ஆட்சி செஞ்சிருக்காரு, மக்களுக்கு எப்படி ஒரு நற்பணிகளை வந்து செஞ்சிருக்காரு. ஸோ அப்படியேற்பட்ட தலைவரை வந்து மதிக்காத ஒரு கட்சியாக எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாங்க. அந்த எதிர்கட்சி தலைவர் வந்து எங்களுடைய கொள்கை எதிரியான அவர்களுடன் கூட்டணி சேர்ந்து நாங்கள் எங்கள் செங்கோட்டையன் ஐயாவை வந்து ஒதுக்கி இருக்கிறது வந்து ரொம்ப ம ம மன வருத்தத்துக்கு உருவாயிருக்கு சார்.
நீங்க செங்கோட்டையனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தரீங்க, அப்ப நாஞ்சில் சம்பத்துக்கு என்ன சர்டிஃபிகேட் தருவீங்க? மதிமுகல இருந்தாரு, அதிமுகவுக்கு போனாரு, திமுக போனாரு, திமுக இருந்து அதே விஜய் உங்களுடைய கட்சி தலைவரை வந்து விமர்சிச்சாரு. இன்னைக்கு அவரை வந்து தூக்கி கொண்டாடுறீங்க, இது எந்த விதத்துல நியாயம்?
ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து எப்பேற்பட்ட பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், மூத்த பேச்சாளர். அவரை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சி நபர்களும் அவரை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவரை வச்சு ஓட்டு வங்கிங்களை வாங்கணும், எப்படி ஓட்டு சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு இவர் இவர்கள் வந்து ஓட்டி ஓட்டை வந்து அட வாங்கி கழகத்துல வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவருக்கான இடங்கள் வந்து சரியா ஒதுக்கல. இப்ப பாருங்க, அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு ஒண்ணு நடத்துனாங்க. ஐயா அவர்களை வந்து முறையா அறிவிக்கல, அவர் கூப்பிடல. ஸோ அவர் வந்து எவ்வளோ ஒரு மன வருத்தத்திற்கு ஆளாயிருக்காரு. அது ஒரு காரணம் கிடையாது. அவர் வந்து பல விஷயங்களை வந்து இந்த வந்த அவர் கடந்து வந்த கல பல கட்சிகளையும் வந்து அவர் ஒரு மன வருத்தத்துல உருவாயிருக்கிறாரு. எங்களோட வெற்றி தலைவர் தான் வந்து இதுக்கு சரியான இடம். இவர் நன்மதிப்பு கொண்ட வெற்றி தலைவர்ன்றதை அவர் வந்து புரிஞ்சிருக்கிறாரு. அதனால தான் எங்களோட கழகத்துல இணைஞ்சிருக்கிறார்.
புசி ஆனந்தத்தை தவிர மற்ற இருக்கக்கூடிய மேல்மட்ட தலைவர்கள் எல்லாமே மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்க தான். இவங்க அந்த கட்சிக்கு, அதாவது அவங்க இருந்த கட்சிக்கு சாதகமாக பயணிக்க மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க?
எல்லாருமே த திறமையான ஆனவர்கள், தகுதி வாய்ந்தவர்கள். அவர்களை முறையாக வைத்த அந்த கழக கட்சி தலைவர்கள் வந்து அவர்களுக்கு ஆளுமை தெரியல. ஸோ அவர்களோட ஓட்டு வங்கியையும் கட்சியை வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்து எப்படி ஊழல் அரசு வசூலை வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் பார்த்துருக்காங்களே தவிர இந்த எங்களுடைய கழக செயலாளர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் முறையாக வழி நடத்தலை. அதுதான் நான் சொல்லுவேன்.
கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு உயிரிழப்பு, இப்போ எல்லாருமே கேள்வி கேட்கறது, சென்னையில் கூப்பிட்டு ஏன் விஜய் சந்திச்சாரு, ஏன் கரூரில் போய் நேரடியாக சந்திக்க முடியலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. அதை நீங்கள் எப்படி?
அதற்கு முக்கியமான காரணமே யார் என்று தமிழக மக்களுக்கே தெரியும். இதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அவர் எவ்வளோ மணி நேரம் அந்த மக்களுக்காக அவர் ஸ்பெண்ட் பண்ணி தன்னோட நேரத்தை ஒதுக்கி அவருக்காக அவர் வந்து எவ்வளோ அழுதாரு செய்தாருன்றது அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தெரியும். பாதிக்கப்பட்ட நபர்கள் அத்தனை பேருமே வந்து தளபதி அவர்களை தான் வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது, நாங்கள் வந்து அவரை விருப்பப்பட்டு தான் நாங்கள் போனோம், எங்கள் தலைவரை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனாங்களே தவிர அவர் வந்து இந்த மாதிரி பண்ணுவார் செய்வார்ன்றது யாருமே அதை எதிர்பார்க்கல. இது வந்து அரசு இவங்க செய்த சூழ்ச்சினால அப்பாவி மக்களோட உயிர் வந்து இது இங்கே பலியாயிருக்கு. அதற்கு முறையான விசாரணைகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் நடக்கணும், தீர்ப்புகள் வழங்கணும். பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக யார் அந்த தவறை நிகழ்த்தினார்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும்.
அது வந்து நாற்பத்தி ஓரு உயிரிழப்புக்கு தண்டனை கிடைக்கணுன்றது எல்லாருடைய கருத்து.
ஆமாம்,
நான் அதை கேள்வியாக கேட்கல. நான் கேட்குற கேள்வி, நாற்பத்தி ஓரு இழப்புக்கள் ஆன பிறகும் அவர்களை அந்த நேரத்துலையும் போய் சந்திக்கலை நேரடியாக, டெத்துக்கும் நேரடியாக போல, சென்சிட்டிவ் ஆகிடும் அப்படின்றதுக்காக சொன்னீங்க. அவங்களுக்கு இருபது லட்ச ரூபா நீங்கள் வந்து ஒரு அவங்க சார்பில் கொடுக்கறதுக்காகவும் சென்னை வர வச்சு தானே கொடுத்தீங்க. ஏன் சென்னை வர வச்சு கொடுத்தீங்க, ஏன் கரூர் போய் அவங்கள வீடுதோறும் சந்திக்கலை அப்படின்றது எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு கேள்வியாக.
எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் வெளியில் வர விடலையே. அவர் எங்கே போனாலும் அவரை தடை பண்ணுறதுமா, எங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரங்களும் அவரை வந்து தடுத்து நிறுத்தி தான் அவரை வந்து அனுப்பி வச்சாங்க. சரிங்களா? அவரை நான் போகணும், நான் பார்க்கணும், என்னோட கழக தோ தோழர்களும் நிர்வாகிகளும் என்னது என் நெஞ்சில கூடியிருக்கும் தமிழ் மக்கள் வந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் போகணும் பார்க்கணுன்றது அவரோட மனதுக்கு தான் தெரியுமே தவிர இவரை எப்படி அடக்கலாம், எப்படி ஒரே இடத்துல இருந்து இவருக்கு வந்து அவப்பேரை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர்கள் திராவிட மாடல் அரசு பண்ண இந்த அரசியல் சூழ்ச்சி தான் இதுக்கெல்லாம் காரணம்.
இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு நீங்கள் எல்லாரும் ஓட்டு உரிமைக்கு முதல்ல வந்துட்டீங்களா?
சார், ஓட்டுரிமை இல்லாத எங்களோட அடிப்படை உறுப்பினர் அடையாள அட்டையை வாங்க முடியாது.
ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் வந்து உறுப்பினர்களாக சேர்ந்திருக்காங்க.
இல்லை இல்லை நான்
தளபதி அவர்களை ரசிகராக இருக்கணும் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து முதியவர்கள் வரைக்கும் அவருக்கு ரசிகராக இருப்பாங்க. அதே ரசிகர்கள் அவர் கட்சி நிர்வாகிகளாக இருக்கணும்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர் இருக்கிறாங்க. அப்போ அதனோட அடிப்படை டிவிகே ஆப், ஃபேமிலி ஆப் செயலியை வந்து உருவாக்கி அதில் ஒரு கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்படி கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்தில் எந்த கட்சியில் வந்து ஒன்றரை வருஷ ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்ந்துருப்பாங்க?
அதை தான் மேடம் நானும் கேட்குறேன். இப்போது நீங்கள் ஒன்றரை கோடி உங்கள் ஆப்பில் உறுப்பினர் இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
எஸ்ஐஆர் வந்த பிறகு, அதாவது அந்த ஃபார்மில் கேட்ட கேள்விகளுக்கு இளைஞர்கள் எல்லாம் பதில் கொடுத்து நீங்கள் ஓட்டுரிமை வாங்கிட்டீங்களான்றது தான் என்னோட.
ஆமாம் சார், அதுக்கான முழு இதுவே வெளியிடலைங்களே. வெளியிட்டு அதனை எத்தனை தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எத்தனை கள்ள உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றுக்கும் அதிகமான உறுப்பினர்கள் வந்து போலி வாக்காளர்கள் வந்து திமுக அரசால தாம்பரம் மாநகராட்சியில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பதுக்கு பேர் உறுப்பினர்களுக்கு அதிகமான வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே தெரியலையா திமுக ஆளுங்கள் வந்து எத்தனை கள்ள ஓட்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்கன்றது. வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்காங்களே தான் நம்ம பார்க்கணுமே தவிர எத்தனை டிவிகே உறுப்பினர்கள் இருக்காருங்கன்றதை வந்து அந்த முழு விவரங்கள் வந்ததுக்கு அப்புறமும் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த முழு விவரங்கள்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பூத் வாரியாக பணியாற்றுறதுக்கு டிவிகேயில் ஆட்கள் முதல்ல இருக்காங்களா? அதுக்கான கிளாஸஸ் முறையாக நடந்து
சார், இந்த பூத் நிர்வாகிகள் கூட்டம் வந்து எங்களோட கட்சி ஆரம்பித்ததுலேருந்தே ஒவ்வொரு கூட்டமாக ஆலோசனை கூட்டமும் பயிற்சி பட்டறை கூட்டமும் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இப்பொழுது எனது பூத், எனது தவெக பூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வார்டுலையும் வந்து இந்த பயிற்சி பட்டறைகள் வந்து நடத்தி எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் அந்த பூத் நிர்வாகிகளாக சேர்க்கப்பட்டு ஒவ்வொரு வீடுதோறும் போயிட்டு இல்லம் தேடி ஒவ்வொரு உறுப்பினர்களையும் இணைக்கும் செயல்களையும் சேர்ந்து ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் மேலே வந்து சேர்ந்திருக்காங்க சார். ஸோ இது ஒரு பெரிய உதாரணம்.
நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் வெற்றி வாய்ப்பு அப்படின்றது எம்ஜிஆர். இப்போ எம்ஜிஆருக்கு அடுத்து விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்துக்கு அப்புறம் இப்போ இவர் வந்திருக்கார், விஜய் வந்திருக்கார். ஆனால் இவங்களை ரெண்டு பேரையுமே எளிமையாக சந்திக்கலாம், விஜயை யாருமே சந்திக்கவே முடியலையே.
அந்த மாதிரி நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களே சார். அவரை யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் வரலாம், எல்லாருக்குமே அவரை பார்க்கறதுக்கான அனுமதி உண்டு. பட் வந்து எப்பப்பா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் கேமரா வச்சுக்கிட்டு ஊடக நண்பர்கள் வச்சுட்டு இவங்க போனாங்க அவங்க போனாங்கன்னு சொல்லிட்டு ரகசிய பேர் ரகசிய பரிமாற்றம் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? எல்லா நிர்வாகிகளும் தமிழக மக்கள் எல்லாருமே அவர் வீட்டுக்கு போய் சென்று அவர் பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறது.
ஊடக நண்பர்கள் வந்து அவரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுனால மட்டும் அவர் பார்க்கல அப்படின்றது உங்கள் குற்றச்சாட்டாவே இருக்கட்டும். ஊடக நண்பர்கள் அதிகபட்சமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க?
அவருடைய நல்லது கெட்டதை வெளியே காமிக்கிறதுனால்தான் விஜய் வெளியவே தெரிகிறாரு. அதை நீங்க ஏத்துக்கிட்டு தானே?
சார், ஊடக நண்பர்கள் கிடையாது. தளபதி அவர்களுடைய பெயர் எடுத்தாலே ஊடக நண்பர்களுக்கு வந்து நிறைய ரேட்டிங்ஸ் வரும் அப்படின்றதுக்காகவே இப்போ முக்காவாசியான ஊடக நண்பர்கள் தளபதியை பற்றின பேச்சு வருமா, அவர் எப்பொழுது கார் எடுத்து வெளியில வருவார், எப்பொழுது நிர்வாகிகளை பார்ப்பாருன்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருக்கிறாங்க.
நான் ஊடக நண்பர்களுக்காகவே இதை கேட்கல. நான் கேட்கறது அடிப்படை தொண்டன் நேரடியாக போயிட்டு நாளைக்கு விஜயை சந்திக்க முடியுமா? இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க உங்க ஒரு ஐநூறு பேரை கூப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு ஒரு விஷயத்துக்காக ஒரு மனு கொடுக்க உங்களுடைய தலைவரை சந்திக்கிறதுக்கான ஆக்சஸ் இருக்கா?
கண்டிப்பா சார். எங்களோட தளபதி, தங்க தளபதி அவர்கள் வந்து எல்லாருக்குமே சம உரிமை கொடுத்துருக்காரு. நாங்கள் போகணும், போய் பார்க்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம்னா எங்களுக்கு முறையான அவரை வந்து அவர் தல பனையூர் அலுவலகத்தில் வந்து எங்களை சந்தி
பனையூர் அலுவலகத்திற்கு மாதத்துல எத்தனை தடவை விஜய் வரதா நீங்க வந்து அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியுமா? தினசரி வராரா?
வருவார் சார். அவரோட வேலை ஷெடியூல் எப்படி இருக்குது, அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு சென்று மக்கள் பிரச்சாரங்களை செய்யணும். அவர் அந்த மாவட்டங்களுக்கு சென்று இருக்கிறாரா இல்லை வேற ஏதாவது நிகழ்ச்சியில் இருக்கிறாரா? எனக்கு அவர் வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கும் நபர் கிடையாது. ஏன் இப்போ சினிமாவை விட்டுட்டு வீட்டிலே தான் உட்காந்துட்டு இருக்கணுமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்? கிடையாதுங்களே. அவர் ஒரு அரசியல்வாதி, பொதுநலவாதி, நடிகர்லேருந்து இப்போ இறங்கி பொதுநல இதுக்கு வந்திருக்கிறனால மக்கள் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடணுன்றதுக்காக ஒவ்வொரு இடத்துக்குமே சென்று பார்க்கணும் வரணுன்றதுக்காக அவரோட பிஸி ஷெடியூலில் வருவார். ஸோ அதில் நாங்கள் பார்க்கணும், நாங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த மீட்டிங் எப்போ எந்தெந்த டைமில் முறையான அனுமதி பெற்று வர இடத்துல அவர் எல்லா இடத்துலையுமே வருவார்.
உட்கட்சி கூசல், டிவிகேல உட்கட்சி கூசல் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திருவள்ளூர்ல நடந்த நிகழ்வு உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
உட்கட்சி பூசல் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். இப்போ நம்ம திருவள்ளூர் மாவட்டம் மத்திய சென்னை இது திருவள்ளூர் மாவட்டத்தில் மத்திய இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா கழக செயலாளர் மணிகண்டன் அவர்களுக்கு எதிராக புதிதாக சேர்ந்த நபர்களும் சில பழைய நிர்வாகிகளும் அதில் வந்து சேர்ந்து வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து முறையான ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுத்து இது யார் தவறு செய்தது, யார் யாருனுடைய தூண்டுதல் படி இந்த மாதிரி செயல்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு முறையான விசாரணை வந்ததுக்கப்புறமா தெரியும் எதற்காக அந்த கூட்டம் சேர்ந்தது, வந்த ந நபர்கள் அனைவரும் டிவிகே உறுப்பினர்கள் தானா அல்லது வேற எவரும் அதில் வந்து கலந்துருக்கிறாங்களான்றது எல்லாமே முறையான விசாரணை எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் அது சொல்ல முடியும் சார்.
எல்லா பதவிகளுக்கும் காசு, இதை நான் சொல்லலை, உங்களுடைய கட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்பு நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய அளவிற்கு கட்சி நிர்வாகிகள் ஊழலை ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கட்சி தலைவர் எப்படி பாக்குறாங்க?
அந்த மாதிரி இல்லைன்றது தான் என்னோட கோட்பாடும். என்னோட தலைவர்கள் என்ன தங்க தளபதியை வந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை ரசிகர்களும் கட்சி நிர்வாகிகளும் யாருமே இந்த தவறுகளை செய்ய மாட்டாங்க. மாற்றுக் கட்சியிலேருந்து இணைந்த உறுப்பினர்களும் அவங்களோட தூண்டுதலின்படி தான் இதை வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க சொல்கிற அந்த வார்த்தை தான் பதிவு பதிவாகுது.
பதவிகளுக்கு பணம் கொடுத்து வாங்கும் பதவிகள் மாவட்ட செயலாளர்கள் என்று வந்து நடந்திருக்கு. சரிங்களா? அது வந்து முற்றிலும் தவறு தவறு
அவங்க ஆதாரப்பூர்வமா ஆதி காலத்திலேருந்து இருந்த உறுப்பினர் கார்டை, அதாவது வந்து அந்த மன்றத்தில் இருந்த உறுப்பினர் கார்டை ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற அவங்களுக்கு போஸ்டிங் போட்ட லெட்டர் வரைக்கும் மாறின வரைக்கும் காட்டுறாங்க. இதை வந்து எப்படி வந்து முற்றிலும் பொய்ன்றதை நீங்க சொல்றீங்க?
சார். அதுக்கு தான் ஒழுங்குமுறை நடவடிக்கைக்கு வந்து இத்தனை ஒரு ஆறு நபர்களை வந்து அவங்கள அனுப்பிச்சு அது முறையான விசாரணை நடத்தி இது யாருடைய தூ தூண்டுதல் படி இது வந்து நடந்திருக்கு, இது உண்மைதானா, ஏன் இப்படி வந்து நடந்திருக்குன்றதை அது விசாரணை மூலமாக தான் இதனோட செய்திகளை சொல்ல முடியும்.
ஒரு பழமை வாய்ந்த கட்சி, ஒரு இருபது வருஷம் கட்சி வந்து ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா நீங்க அதை தான் வெட்ட வெளிச்சம் போட்டு மேடைகளில் பேசுறாங்க. இப்போ கடந்த ஒரு வருஷத்துல டிவிகேனுடைய வெட்ட வெளிச்சம் பண்ணி பேசுறீங்க. ஆனா ஆரம்பிச்ச ஒரு வருஷத்திலேயே நிர்வாகிக்கிட்டே வாங்குறீங்கன்னா உங்களை ஆட்சி கட்டில அமர வச்சா என்ன நடக்கும்?
சார் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி நிர்வாகிகிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க, அதற்கான ஆதாரம் யாருக்கிட்டையுமே இல்லை. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்களா? இல்லை கேட்டிங்களா? ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் கேட்டிங்களா? ஒரு ஆடியோ பதிவு வருது, அவங்க சொல்கிறாங்க, அது எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க, என்ன ஆதாரங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்த்து தான் அந்த தரவுகளை வந்து நம்ம சொல்ல முடியும். இப்படி நம்ம பேசணுன்றதுக்காக அது வந்து நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே ஆதாரங்கள்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதாவது வந்து ஜிபேல அமிச்சேன், இல்லை வந்து அவரோட அக்கௌண்ட்டுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்றேன், அவ்வளோ தெளிவில்லாதவங்களாம் இன்னைக்கு காசு வாங்குறவங்களாம் கிடையாது. பேரை குறிப்பிட்டு தான் சொல்றாங்க, யாருன்றது தெளிவாக. டிவிகேல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னு எங்கேயும் சொல்லலை. புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி தான் சொல்றாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மாவட்ட செயலர் பேரை சொல்லி தான் சொல்றாங்க. அது உங்க கட்சி தொண்டர்கள் தான், உங்களுடைய கொடி போத்தனெல்லாம் கட்சி தொண்டர்னு சொல்ல வரல. அதே சமயத்துல அவங்க ஆதாரம்ன்றது அவங்களுடைய உறுப்பினர் கார்டை கட்டுறாங்க, இது பண்றாங்க. இன்னை வரைக்கும் அதை எந்த மேடையிலுமே விஜய் வெளி காட்டவே இல்லையே, பேசவே.
உறுப்பினர் அட்டை எல்லார்கிட்டையுமே இருக்குது சார். பழைய நிர்வாகிகள்கிட்டையும் இருக்குது, புதிதாக சேர்ந்த நிர்வாகிகள்கிட்டையுமே இருக்குது. அப்போ அதில் திமுக கட்சியிலேருந்து இணைந்த கழக தோழர்கள்கிட்டும் அவங்கக்கிட்டையுமே இருக்குது. ஸோ நான் தான் சொல்கிறேனே, இந்த உட்கட்சி பூசலை உருவாக்கணும், தாவேக்காவிற்கு வந்து ஒரு அவப்பெயரை உருவாக்கணும், பதவிகளுக்காக வந்து பணங்கள் வாங்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த உட்கட்சி பூசல் ஏன் மதுரை மாநகராட்சி மேயர் அவங்கள வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் பண்ணி அவருடைய கணவர் பொன்வசந்தன் அவர்களை வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்தே எடுத்தாங்க. எத்தனை கோடி வந்து அவர் இப்போ கொள்ளையடிச்சாருன்றதும் அது வந்து எல்லா ஊடகத்துலையுமே வந்த செய்தி. சரிங்களா? அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மா மாவட்டத்து மேயர் அந்த அம்மா மகாலட்சுமி அம்மா அவர்களையும் வந்து பல கோடி ஊழல் வாங்கியிருக்காங்க, செஞ்சுருக்காங்கன்றதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் பணம் வாங்குறாங்க, செய்கிறாங்க அப்படின்றத இவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. திராவிட மாடல் அரசு வந்து மாடலிங் தான் பண்ணுறாங்களே தவிர ஒரு மட சாம்பிராணி வேலைகளை செய்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பொய் பிரச்சாரங்களை உருவாக்குனா கழக நிர்வாகிகளை வச்சு நம்ம செஞ்சோம்னாக்கா அவங்க வந்து பொதுமக்கள் நம்பிடுவாங்க, இவரை வந்து இவரோட பேருக்கு வந்து அவ பேர் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்றாங்க.
பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா இல்லையா? மேடையில் பகிரங்கமாக பேசுகிறாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலுமே இருக்கா இல்லையா?
எங்க தளபதி என்ன சொன்னாரோ அதுதான் நானும் சொல்லுவேன். பொதுமக்களுக்கு அத்தியா அத்தியாவசிய பொருள் என்ன வேணுமோ அந்த பொருள் வந்து கிடைக்கும்.
ரேஷன் கடை இருக்கு மேடம்.
எவ்வளோ இருக்கு சார்?
பாண்டிச்சேரியில் ஒன்று இருந்தாலும் ரேஷன் கடை இருக்கு.
சரி,
அப்படி இருக்கிற பட்சம் அந்த ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்றதே தவறான தகவல் தானே?
இல்லை, போதுமான அளவுகள் இல்லை, ஒட்டுமொத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா?
இல்ல, போதுமான அளவு இல்லைன்னு சொல்ற அவர் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல.
அந்த ரேஷன் கடையில
ரேஷன் கடையே இல்லை அப்படின்னா அப்போ எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் எப்படி படத்துல வாசிப்பாரோ அதே நிலையை தானே கையில் எடுத்திருக்காரு.
சரி, இப்போ அந்த ரேஷன் கடையில எத்தனை மக்கள் வந்து வாங்க விடுறாங்க, எத்தனை பொருட்கள் வந்து பொ- பொதுமக்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க, விநியோகம் செய்கிறாங்க, அதனோட தரவுகள் நீங்கள் எடுத்து சொல்லுங்க. அப்போ ரேஷன் கடை இருந்தும் அது பலனில்லை, அப்போ இல்லை தான் அர்த்தம்.
அதை தான் அதை தான் நானும் கேட்கிறேன். ஒரு தலைவர் லட்சக்கணக்கானோர் வந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பாண்டிச்சேரி முதல்வரே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு.
சரிங்களா?
அப்படி இருக்கிற பட்சம் ஒரு தவறான தகவல் பதிவு தானே. அதாவது தரவின் அடிப்படையில இத்தனை அளவு இல்லைன்றது வேற, இல்லவே இல்லைன்றது வேற. அப்போ வார்த்தைகள் இதை நீங்க வந்து எப்படியும் மாத்தி பேச முடியாது. அப்போ எழுதுனவங்க யாரு? அப்போ எழுதுனதை மட்டும்தான் படிப்பாரா? அப்போ எப்படி அந்த தலைமைக்கான இவரை நம்பி வரக்கூடிய லட்சோப லட்ச கோடின்னு சொன்னீங்க, எத்தனையோ கோடி, அத்தனை கோடி பேர் எப்படி டிராவல்?
முறையான எல்லா அனைத்து தரவுகளும் வைத்து தான் சார் சொன்னார். அவங்க விநியோகம் பண்ணட்டும். அவங்க பண்ணும்போது எத்தனை கடைகள் இருக்குது, இல்லை எத்தனை மக்கள் அதில் வந்து பலன் அடைஞ்சாங்கன்றது அவர் பொங்கல் வரும்போது தெரியும் நமக்கு.
இத்தனை இத்தனை கேள்விகளுக்கும் மிக எளிமையாக பதில் சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றி madam.
Thank you sir.